கார்த்திகை மாதம் 26ஆம் தேதி, விசுவாவசு வருடம் 12/12/2025, அஷ்டமி திதி, பூரம் நட்சத்திரம், சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 1:45 முதல் 2:45 வரை. கௌரி நல்ல நேரம் 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் வெள்ளிக்கிழமை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3 டு 4:30 வரை. சூலம் மேற்கு. சந்திராஷ்டமம் அவிட்டம். அஷ்டமி திதி கீழ்நோக்கு நாள்.